காத்தெல்லாம் காதலாகும், காலமே நின்னு ஓடும். ஓ பக்கமா நீயும் நானும் அப்பதான் வாழ தோணும். ஓ ஓ உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடுதே. ஓ ஓ நீ தொட்டு பேச கூச்சமாகுதே, மூச்சு வாங்குதே, காலு உன் வழி போகலாங்குதே. ஓ உள்ளார ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, பாதியா, நிலத்துல விழும் மீதியா, மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா, ஜோடியா, மயக்குது என்ன கோடியா, கோடியா. ஆ.
அழகு நானீயும் நானும் கிட்டையே இல்லை யாரும். ஓ காத்தெல்லாம் யாரு வாசம், உன் விரல் மோதி பேசும். ஓ சிரிச்சா போதும் கத்தி வீசுதே, மின்னல் பேசுதே, அந்த நேரமே கண்ணு கூசுதே. ஓ ஓ என் உயிர் லேசா சிக்கி ஓடுதே, சொக்கி ஓடுதே, என் கனவெல்லாம் குட்டி போடுதே. ஓ ஓ உள்ளார ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே.
மேலே ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே, உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கு கூப்பிடாதே.
உன்மேல் ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே, உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கும் கூப்பிடாதே.
நிலவுல ஒரு பாதியா, விழும் மீதி அலமே நின்று எனக்கு வந்து ஜோடியா மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா கமானி விழும் மீதியா எனக்கு வந்து ஜோடியா மயக்குது என்ன கோடியா கோடியா. ஆ.
Culebra. Ah, ah, buenos días. Arriba. ¿Qué pasa? ¿Qué pasa? Ah, ah, ah. Culebra. Ah, ah, Chio Beta. Lingota. Silveta.
ஹே சொக்கமா சொக்கமா ஹே ஜாலியில ஜிம் காணாதாமா ஹே மாமா பண்ணாமா போய் பாட்டி பண்ணலாமா சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா நீ வாமா அட ஆளு நைட்டு ரவுசு தாமா டக்குலு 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 ராக்கு பஸ்டர் சாங்குமா டக்குலு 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 திருப்பி போட்டு வாங்குமா டக்குலு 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 எரியாத தாங்குமா ஜாலியில ஜிம் காணாதாமா.
Culebra.
ஹே சொக்கமா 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 ஹே ஜாலியில ஜிம் காணாதாமா ஹே மாமா பண்ணாமா போய் பாட்டி பண்ணலாமா சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா நீ வாமா அட ஆளு நைட்டு ரவுசு தாமா தாமா.
விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒட்டிக்கமா. ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா
சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. மாமா சீட்டா மாமா சீட்டா லலிதா வசண்டலாமா வரலாமா ஸ்மாட்டா கமிட்டா நீ அங்கருக்கு காட்டு ஒரு டாட்டா ரிப்பீட்டா நீ லவ்வ கொஞ்சம் ஷேர் பண்ணு நீட்டா சுபிட்டா வா ஏரியாக்கே நீ ஜாமிட்டா. கூகுள் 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 பண்ணியும் சிக்காது என் பேருமா. சைக்கிள் கேப்ல ராக்கெட்ட தூக்குற ஐடென்சிக்கு ஆளுமா. Bubble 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 gum பாடிமா jolly லாஜிக்கானதாமா.
குலேபா
ஏன் விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா. சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா. சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா.
சொக்கமா சொக்கமா ஏ ஜாலியில ஜிம்மு கனாதாமா ஹே மாமா பனாமா போய் பார்ட்டி பண்ணலாமா சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா நீ வாமா அட ஆளு நைட்டு ரோஸ் தாமா. சிக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா. சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. சிக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா. சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா.
ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா. சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா. சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
ஏ ஜல புள்ள ஜங்கு, ஏ டம டும டங்கு, தக் லைஃப்ல கிங்கு, டான்ஸ் செட்டிங்கு. ஏ ஜினுக்கு நஜிங்கு, அவரேஜ் யோ யங்கு, அனல் பறக்கணும் பங்கு, உன் ஃபிட்டிங்கு. आओ भाई दोस्त आएगा आएगा, जाली वाला मजा आएगा, बैड वाइब जल्दी जाएगा जाएगा, पीस दम टेंशन जाएगा. ஃப்ரீயா விட்டு காலேஜ பக்காட்டி சாலும் நீனுக்கு தான் பாடம் எத்தானி தான் பாடானே. சில்லா விட்டு ஜலுகு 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 அரியர் அதிகம் உனக்கு, பட் லைஃப்ல ஜெயிச்சா நீ தான் பாடானே. ஃப்ரீயா விட்டு கை கிட்ட சுத்துது பண்ணு, கட்டி புடிச்சு கன்ஃபார்மா என்ஜாய் பண்ணு. சில்லா விட்டு ஜலுகு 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 புடிச்சுக்க போது சுலுகு, ஸ்டாப்ஸ் எல்லாம் டன் டன் டன்னு.
புள்ள ஜங்கு, ஏ டம டம டங்கு, தக் லைஃப் புள்ள கிங்கு, டான்ஸ் செட்டிங்கு, ஏ ஜினுக்கு நஜிங்கு, அவரேஜ் யோயங்கு, ஆனா பறக்கணும் பங்கு, ஓ ஃபிட்டிங்கு. ஒழுங்கேத்தாத, கடுப்பேத்தாத, சீரியஸா பேசி நீ சிரிப்பேத்தாத, கதை ஓட்டாத, படம் காட்டாத, வானாம்பா லாஸ்ட் பெஞ்ச வெறுப்பேத்தாத. டம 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 டமக்கு டம்பா டம்பாப்பா, கல கல கலன்னு இருக்கிறோம் உனக்கு என்னப்பா, பர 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 பரன்னு சேர்ந்துடுவோம் ஒன்னாப்பா, மச்சன தெரியும் என் பாப்பா. ஃப்ரீயா விட்டு காலேஜ பக்கடிச்சாலும் டீனுக்கு தான் பாடம், எத்தானி தான் பாடானே. சில்லா விட்டு ஜலுகு ஜலுகு ஜலுகு, அரியர் அதிகம் உனக்கு, பட் லைஃப்ல ஜெயிச்சா நீ தான் பாடானே. ஃப்ரீயா விட்டு கை கிட்ட சுத்துது பண்ணு, கட்டி புடிச்சு கன்ஃபார்மா என்ஜாய் பண்ணு. சில்லா விட்டு ஜலுகு ஜலுகு ஜலுகு, புடிச்சுக்க போது சுலுகு, ஸ்டாப்ஸ் எல்லாம் டன் டனா டன்னு. ஏன் ஜல புள்ள ஜங்கு, ஏய் டம டும டங்கு.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சுபத்ரா.
ஓகே, இன்றைக்கி உங்களோட அறுபதாவது பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக யாரோ கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்க. சரியா?
ஓ,
யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குங்க? யாராக இருக்கலாம்?
சரியா.
யாராக இருக்கும்? உங்களுக்காக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா?
ம் நாலு.
அம்மாவுக்கு எத்தனை பிள்ளைகள்? நாலு பேர் இருக்காங்க. நாலு பேர்ட்ட பேரும்?
Vino, Vidya, Dinesh, Risali.
okay okay Okay. பிள்ளைகளில் யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
வினோ,
வினோ. ஓகே, வேறு?
தினேஷ்.
தினேஷ். ஓகே, பிள்ளைகளை தவிர்த்து உங்களோட சகோதரங்களில் அனுப்பியிருந்தாங்கடா?
சௌரம் ஒன்று.
வெளிநாட்டிலேருந்து வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
ஓ, சௌரங்கள் அங்கே இல்லை எங்கட.
ஓகே, இங்கேருந்து அனுப்பியிருந்தாங்கடா யாராக இருக்கலாம்?
தெரியல.
இங்கேருந்து அனுப்புறது ஒருத்தரும் இல்லையா?
இல்லை.
சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா?
ம்
ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக Birthday பலூன் வந்திருக்குது.
ம்
ஓகே, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. அடுத்தடுத்து பார்க்க போகிறோம் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக cake வந்திருக்குது.
ம் ம்
ஓகே, அதை அப்படியே மிக்கிட்டே இருந்து வாங்கிக்கொள்ளுங்க.
ம்
சரி, ஓகே, இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது.
ம் ம்
அடுத்தடுத்து பார்ப்போம். சரியா?
சரி, இப்போ யாராக இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? யார் அனுப்பியிருப்பாங்க கூடுதலாக?
அக்காட மகன் வெளிநாட்டில் நிற்கிறார், அவர் தானே சிவா, ஜேர்மன்.
அவர்கிட்ட பேர்? எங்கே இருக்கார்? ஜெர்மனில் இருக்கார். ஓகே, வேறு?
மற்றது செல்லம்மா வந்தவா இருக்கிறா ஜேர்மனில்.
ஓகே, யார் அவங்க உங்களுக்கு?
அவ எனக்கு தங் அக்கா. ம்.
அக்கா, ஒண்ட விட்ட அக்கா, அப்படியா?
ஓ.
சரி, ஓகே, வேறு?
மற்றது இவற்றை ஆக்கள் இருக்கின அவிகள் எங்களோட தொடர்பு இல்லை.
ஓகே, இப்போ யாராக இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க? யார் அனுப்பியிருப்பாங்க?
யார் அனுப்பினோட தெரியா?
தெரியல. சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்களை அப்படியே பார்ப்போம்.
ம்
சரியா? சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது, பார்ப்போம்.
ம் ம்
சரி, உங்களுக்காக Protein Basket வந்திருக்கு. நல்லா குடிச்சு தென்பா இருக்க சொல்லி உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. சரியா?
ம்
ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம்.
ம்
Chocolate Basket வந்திருக்கு, அதையும் அப்படியே வாங்கி வச்சுக்கொள்ளுங்க.
ம்
ஓகே, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. சரியா?
ம்
ஓகே, ஆனால் நீங்கள் அனுப்பினவங்களோட பேர் இன்னும் சொல்ல இல்லை.
ம்
உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான் அனுப்பியிருக்காங்க. இன்னொரு க்ளூ தான்.
ம் ம்
சரியா? பொருள்லேருந்து தான் வந்திருக்கு. யாராக இருக்கலாம்?
எல்லாரும் இருக்கிற சொந்தக்காரர் எனக்கு ஒரு தட்டை சுவிட்சர்லாந்து எல்லா நாடுலேயும் இருக்கிறேன். எனக்கு யாருன்னு தெரியா தெரியல.
யாருன்னு தெரியல. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்களையும் அப்படியே பார்த்துருவோம்.
ம்
சரியா?
ம்
ஓகே, உங்களுக்காக Fruit Basket வந்திருக்குது.
ம்
ஓகே, அதையும் அப்படியே வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் உங்களுக்காக cake, அதோட protein basket, fruit basket, chocolate basket, crown and band என்று சொல்லி கணக்கு கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. சரியா?
ம்
இப்போ இன்னொரு க்ளூ ஒன்று தாரேன். கனடாலேருந்து வந்திருக்கு. யாராக இருக்கலாம்?
ரைட்டா.
கனடால இருந்தா அவங்களா இருக்கலாமா?
ம் ம்
எதனால் அவங்கள எதிர்பார்க்குறீங்க?
சொந்தக்காரர்.
சொந்தக்காரங்க, அதனால் அவங்களா இருக்கலாம்.
ம்
சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டில் ஏதாவது க்ளூ கிடைக்கலாம். சரியா? ஓகே, இதை அப்படியே ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஓகே, ஓப்பன் பண்ணுங்க. Happy Birthday அம்மான்னு சொல்லி உங்களுக்காக க்ரீட்டிங் கார்டு வந்திருக்கு. சரியா?
ஓ.
ஓகே, அம்மான்னு சொல்லி வந்திருக்கு.
ஓ.
யாராக இருக்கலாம் பெரும்பாலும்?
ரைட். ரைத்து.
தெரியலையா? அம்மான்னு சொல்லி வந்திருக்குது, யாராக இருக்கலாம்?
ம். ரைத்து.
மகன். அப்படியா?
ம்.
சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் அதையும் அப்படியே பார்த்துட்டு யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருவோம்.
ம்.
ஓகே, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஃபோட்டோ எல்லாம் போட்டு உங்களுக்காக விஷ் பண்ணி Photo Frame வந்திருக்கு. சரியா?
ம்.
ஓகே, இவ்வளோ கிஃப்ட்டும் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுக்காக கனடாலேருந்து அனுப்பினது வந்து உங்களோட மகன்ட ஃப்ரெண்ட் அஸ்வின்.
ம். ம்.
அவர் தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்கார்.
ம்.
ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவருக்கு?
Thanks, நன்றி.
ஓகே, எதிர்பார்த்தீங்களா?
மகன் இல்லை.
எதிர்பார்க்கல. ஓகே, உங்களோட பர்த்டேக்கு அவர்கிட்ட கிஃப்டாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இவ்வளவும் அவர் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கார்.
ம்.
இந்த டேயில் உங்களை ஹாப்பியாக பார்க்கணுமெண்டு. சரியா? வேறு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா அவருக்கு?
அவருக்கு டான்ஸ், தம் மகன் என்ற பெத்த பிள்ளை மாதிரி டான்ஸ் சொல்கிறேன், சந்தோஷம்.
சரி, ஓகே. உங்களோட மகண்ட ஃப்ரெண்ட் அஸ்வின் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா, happy birthday to you.